அதில் சசிகுமாரோட ரோலை வந்து இன்னும் கொஞ்சம் நல்லா பண்ணியிருக்கணும் அப்படிங்கிறது தான் என்னோட கருத்து. அதில் தான் வந்து இயக்குனர் வந்து தப்பு பண்ணியிருக்காரு அந்த இடத்துல. அதை இன்னும் கொஞ்சம் சரியாக பண்ணியிருந்தா இந்த சாதிய ஒடுக்குமுறை, ஒடுக்கப்பட்ட மக்கள் மீது நடத்தப்படுகிற வன்முறைகள், இதையெல்லாம் வந்து ஒரு சினிமாவில் என்ஜாய் பண்ண முடியுமா? படத்தில் என்டர்டெயின்மெண்ட் இல்லை, அது மட்டும்தான் பல குறையாக இருக்கும். இது என்டர்டெயின்மெண்ட்டான படம் கிடையாது. இதில் இந்த கோழி பண்ணை செல்லத்துறையில் மிகப்பெரிய ப்ளஸ் வந்து படத்தோட.
இந்த வீடியோவை உங்களுக்கு வழங்குபவர்கள் Paces Pay, secure digital payments with multiple features and great success rate.
வணக்கம். இன்றைய சந்திப்பில் நம்முடன் இணைந்திருப்பவர் பத்திரிகையாளர் S Shankar அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
இந்த வாரத்தில் நிறைய படங்கள் வெளிவருதுன்னு நினைக்கிறேன்.
ஆமாம், 7 படம்.
7 படம். அதில் ஒரு 3 படங்களை நீங்கள் பார்த்துட்டீங்க. லப்பர் பந்து, nandhan, kozhipannai chelladurai.
Chelladurai.
இந்த 3 படங்களுடைய பார்வையில் உங்களுடைய முதல் கட்ட பார்வை அனுபவம்.
முதல்ல nandhan பற்றி பேசலாம். அது வந்து ஒரு இந்த காலத்துக்கு தேவையா, இப்படியெல்லாம் நடக்குதா அப்படியெல்லாம் ஒரு விஷயத்த சொன்னால், ஏதாவது ஒரு பிரச்சனையை சொன்னால் உடனே கேள்வி இப்படி எழுப்புவாங்க, இந்த காலத்தில் தான் போய் நடக்குதா, அல்லது வெறும் ஜாதி ரீதியில் படம் வருது அப்படின்ற மாதிரி விமர்சனம்லாம் வைப்பாங்க. ஆனால் இருக்கான்னு கேட்குறாங்க.
இன்னமும் இருக்கா? இந்த காலத்துலையும் இருக்கா?
எப்படி இருக்குன்றதை அந்த படத்தில் வந்து அவர் சொல்ல முயற்சி பண்ணியிருக்கார் சரவணன். எனக்கு வந்து அதில் ரொம்ப அதிர்ச்சியாக இருந்தது என்னென்னா, அந்த ஊராட்சி மன்ற தலைவர், நம்ம அது செய்தியாக படிச்சிருக்கோம் நிறைய இடத்துல, இந்த மாதிரி தலைவர் வந்தால் சேர் கொடுக்க மாட்டாங்க, உட்கார வைக்க மாட்டேன்றாங்க, கொடியை தொட மாட்டேன்றாங்க அப்படியெல்லாம் சொல்லி நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். அது எல்லாத்தையுமே தொகுத்து ஒரு படமாக அவர் கொடுத்துட்டார் இதில். அதுலேயும் குறிப்பாக அந்த பஞ்சாயத்து தலைவராக ஒரு ஆள் வரான அந்த கேரக்டர் வந்து ஒவ்வொரு ஊர்லேயுமே இருக்குது. அந்த மாதிரி எங்கேயுமே இல்லைன்னு சொல்லவே முடியாது. அந்த கேரக்டர் நிச்சயமாக ஒரு 10 ஊரில் ஒரு 5 ஊர்லேயாவது அந்த மாதிரியான மோசமான ஆட்கள் இருப்பாங்க.
தொடர்ந்து ஒருத்தரே ஊராட்சி மன்ற தலைவராக இருந்துக்கிட்டே இருப்பார்.
ஆமாம்மா, இன்னொரு பதவி அந்த ஆசை வந்துருச்சுனாலே அதை விட்டு கொடுக்கவே முடியாது அவங்களால. அப்படி ஒரு கேரக்டர் தான் அந்த பாலாசக்திவேல் பண்ணியிருக்காரு. அதில் சசிகுமாரோட ரோலை வந்து இன்னும் கொஞ்சம் நல்லா பண்ணியிருக்கணும் அப்படிங்கிறது தான் என்னோட கருத்து. அதில் வந்து சசிகுமாரை ஆரம்பத்தில் காட்டும்போது ஒரு வெகுளி, ஒரு பித்துக்குளி மாதிரி தான் முதல்ல காட்டுறாங்க, சின்னத்தம்பி பிரபு மாதிரி.
சின்ன தம்பி பிரபு மாதிரி,
ஆனால் அந்த பாத்திரம் வந்து மெல்ல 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 டிரான்சிஷன் ஆகுது அப்படிங்கிறது அழுத்தமான காட்சிகளை வைக்கல, கடைசி வரைக்கும் அதை வைக்கல. கடைசி காட்சியில் திடீர்னு வந்து அவர் ஒரு போராளியோட வார்த்தைகளை பேசும்போது வந்து அது நம்மால் நம்ப முடியாமல் போயிடுது.
புரட்சி பண்ணுறவர் மாதிரி.
அதில் தான் வந்து இயக்குனர் வந்து தப்பு பண்ணியிருக்காரு அந்த இடத்துல. அதை இன்னும் கொஞ்சம் சரியாக பண்ணியிருந்தால் நிச்சயமாக அந்த படம் முக்கியமான ஒரு படமாக மாறி இருக்கும். இப்பயும் கூட வந்து ஏன்னா இந்த பிரச்சனைகளெல்லாம் வந்து என்ஜாய் பண்ணுறது இல்லை. இந்த சாதிய ஒடுக்குமுறை, ஒடுக்கப்பட்ட மக்கள் மீது நடத்தப்படுகிற வன்முறைகள், இதையெல்லாம் வந்து ஒரு சினிமாவில் என்ஜாய் பண்ண முடியுமா? என்டர்டெயின்மெண்ட்டாக வைக்க முடியுமா? இருக்கிறத இருக்கிற மாதிரி நான் கொடுக்குறேங்க, நீங்கள் இதை பாருங்க அப்படின்னு தான் சொல்கிறார் அவர். அதுக்காக நிச்சயமாக அந்த படம் ஒரு வாட்டி பார்க்கப்பட வேண்டிய படம். ஏன்னா இப்போ தான் வெளிப்படையாக பேச ஆரம்பிச்சிருக்காங்க. முன்னெல்லாம் வந்து இலைமுறைக்காயாக சொல்கிறது,
செய்திகளில் வரும், ஒரு நடவடிக்கை இருக்கும், ஒரு பொதுவாக கலைத்துறை.
ஒரு படத்தில் ஏதோ ஒரு காட்சி அப்படி வைப்பாங்க, ஒரே ஒரு காட்சி, அதுக்கே வந்து இங்கெல்லாம் பொங்குவாங்க, ஜாதி படம் எடுத்துட்டாண்டா அப்படின்ட்டு. பட்டு சரவணன் அந்த மாதிரிலாம் கவலையே படல. முழுக்கவே வந்து நான் இந்த படம் தான் எடுக்கிறேன், இவங்க பிரச்சனை ஓப்பனாக தான் பேச போகிறான், என்ன பண்ணுறீங்களோ பண்ணு, யாராவது வந்து கேஸ் போட்டால் கூட போடு, நான் வந்து சாட்சி வச்சுருக்கேன், நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு டிஸ்க்ளைமர் போட்டு தான் இந்த படத்தை சொல்லியிருக்காரு. அந்த துணிச்சலுக்கு வந்து நான் பாராட்டுறேன் அவரை.
இல்லை, அந்த படத்தோட தொடக்கத்திலே இந்த காலத்திலும் இப்படி நடக்கிறதா என்று கேட்பவர்களை நான் கைப்பிடித்து அழைத்து சென்று காட்டுகிறேன்.
நிச்சயம் அதை தான் கைப்பிடிச்சி கூட்டின்னு வந்து காமிச்சிட்டாரு. கிளைமாக்ஸில் 4-5 பஞ்சாயத்து தலைவர்கள் வந்து பேசுகிறாங்க. நடைமுறையில் அவங்க என்னென்ன அனுபவப்பட்டேன்னு பேசுகிறாங்க. அதுலேயும் 2 பெண் ஊராட்சி மன்ற தலைவிகள் பேசுகிறத நீங்கள் கேட்டீங்க. இப்போ இது நடக்குதான்னு கேட்குறானுங்களே, அவங்கெல்லாம் என்ன சொல்லுவாங்க இதை பார்த்துட்டு பிறகு?
ஆனால் இந்த படத்தில் ஒரு கேள்வி இருக்குது, என்னென்னா இது வெளி உலகத்துக்கே தெரியாத மாதிரி அந்த கிராமத்துக்குள்ளேயே நடக்கிறது மாதிரி ஒரு சூழல் இருக்குது.
ஆமாம் ஆமாம், அது வந்து ஊர் கட்டுப்பாடு, தேவையெல்லாம் போலீஸுக்கு போகக்கூடாது, பிரச்சனை பெருசாகிடும், ஊர் மக்களோட ஒன்றா இருக்க முடியாது அப்படிங்கிற நினைப்புல சில பேர் வந்து எதையும் வெளியே சொல்லாமல் இருப்பாங்கல்ல. அப்படி ஒரு காரணம் தான் இதில் அவர் வச்சிருக்காரு. ஆனால் அது ஏற்கக்கூடிய காரணம் இல்லை. ஏன்னா அந்த அம்பேத்குமார் அந்த பாத்திரத்தை வந்து அவங்க கொடுமைப்படுத்துகிறாங்க, நிர்வாணப்படுத்துகிறாங்க. அதே மாதிரி அம்பேத்குமார் மனைவியை வந்து அவங்க துன்புறுத்துறாங்க, கடுமையாக பொது வெளியில் அடித்து உதைக்கிறாங்க. இவ்வளோ நடந்த பிறகு அந்த ஊருக்குள்ளே போலீஸ் வரல, அல்லது சட்ட ரீதியான நடவடிக்கை இல்லை, அல்லது இதெல்லாம் கேட்ட பிடிஓ வந்து சும்மா இருக்கார் அப்படிங்கிற மாதிரியான காட்சிகளை வந்து அது ஏற்க முடியல. ஏன்னா அப்படி ஒன்றும் அவன் நல்லவன் கிடையாது, இவன் தான் விசுவாசமாக இருக்கான், அவன் நல்லவனானா நல்லவன் இல்லை, அவன் நல்லவன் இல்லைன்றதும் தெரிஞ்சு போகுது. அப்புறம் எதுக்கு வந்து அமைதியாக இருக்கணும்?
அதே மாதிரி ஒரு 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 ஜாதி இன்னொரு ஜாதி, ஆனால் கொஞ்சம் கூட ஒரு நியாயத்தின் பக்கம் நிற்கிறோம், ஒருத்தன் கூட அந்த பக்கம் இல்லையேங்கிற மாதிரி ஒரு கேள்வியும் வருது.
ஆமாம், அதை முழுக்க அது ஒரு சார்பாகவே இருக்கிறது தான். இன்னொன்று பல ஊரில் அது இருக்குது. புத்தன் எப்படின்னா, ஒரு இப்போ சாதி ரீதியாக அவங்க ஒன்றா திரண்டுட்டாங்கன்னா, இந்த மக்களுக்கு, இந்த தலித் மக்களுக்கு எதிராக அவங்க திரண்டுட்டாங்கன்னா அதில் ஒருத்தன் கூட வந்து இவங்களுக்கு சப்போர்ட்டாக வரவே மாட்டான். அது நிறைய நான் பார்த்துருக்கேன். அதனால் அப்படி ஒரு சூழலை தான் அந்த படத்தில் அவர் காமிச்சிருக்கார். படத்தில் என்டர்டெயின்மெண்ட் இல்லை, அது மட்டும்தான் பல குறையாக இருக்கும். இது என்டர்டெயின்மெண்ட்டான படம் கிடையாது, என்ஜாய் பண்ணி ஜாலியாக பார்க்க வேண்டிய படம் கிடையாது. அந்த வழியை வந்து நமக்கு கடத்தணும், இந்த வழியோடு தான் நீங்கள் படம் பார்க்கணும். அதுக்கான படம். அந்த ஒரு காரணத்துக்காக வந்து இந்த படத்தை இப்போ இருக்கிற தலைமுறை கண்டிப்பாக பார்க்கணும்.
ஒரு பத்திரிகையாளராக இருந்து ஒரு இயக்குனராக மாறி இந்த மாதிரி விஷயங்களை அவர் படமாக எடுக்கிறார்.
ஆமாம், சமூகத்துக்கு தேவையான ஒரு விஷயம் அது. இப்போயே வந்து ஒருத்தர் சக மனுஷனை வந்து பக்கத்தில் நிற்கக்கூடாது, தொடக்கூடாது, எதிரில் உட்காரக்கூடாதுன்னு சொல்கிறான்னா அது எவ்வளோ பெரிய அவமானம். அந்த அவமானம் இப்பயும் தொடருதுடா அப்படிங்கிறது தான் இந்த படத்தோட வாதம். அது வந்து உண்மைங்கிறத அவர் நிரூபிச்சிருக்காரு. அதுக்காக இந்த படத்தை வந்து பாராட்டலாம் நிச்சயமாக.
இயக்குனர் சரவணனையும் நம்ம பாராட்டலாம்.
நிச்சயமாக கண்டிப்பாக பாராட்டு. யாருக்குங்க வந்து மனசு வரும்? இப்போ கை காசு செலவு பண்ணி ஒரு படம் எடுக்கிறாரு, நல்லா ஜாலியாக ஒரு படம் அவர் எடுக்கணும். அவருக்கு அப்படி எடுக்க தெரியாதா? நான் கற்றுக்குட்டி ஜாலியான படம் தான், நல்லா தான். சமூக பிரச்சனை அதில் இருந்தது, இருந்தும் கூட வந்து அதை என்டர்டெயின்மெண்ட்டை தான் சொன்னார். இதில் என்டர்டெயின்மெண்ட்டை சொல்கிறது ஒன்றும் இல்லையே, என்ன சொல்லுவீங்க? சசிகுமாரோட அந்த மோசமான அந்த அந்த வாழ்க்கையை வந்து நம்ம என்டர்டெயின் பண்ண முடியுமா? அல்லது அந்த ஒரு மனித குலத்துக்கே விரோதிகள் அப்படின்னு சொல்லக்கூடிய ஜாதி வெறி பிடிச்ச மிருகங்கள் இருக்க, அதுங்களை வந்து நம்ம ஒரு என்டர்டெயின்மெண்ட்டை காட்ட முடியுமா? இப்படித்தான் காட்டினான், அவனை இப்படித்தான் அடிக்கணும். அதனால் வந்து நான் அந்த ஒரே ஒரு காரணத்துக்காக தான் அந்த படத்தை நான் பாராட்டுறேன்.
kozhipannai chelladurai, சீனு ராமசாமியோட படம், தேனி மாவட்டத்தில் எடுத்திருக்காங்க.
ஆமாம் ஆமாம்.
இந்த படம் எப்படி இருந்தது?
இது பொதுவாக seenu ramasamy படங்களை வந்து நீங்கள் அது வியாபார ரீதியாக எப்படி போச்சு, நல்லா ஓடுச்சா இல்லையா, இவ்வளோ எவ்வளோ சம்பாதிச்சுது, இந்த ரகத்தில் அதை சேர்க்க முடியாது. seenu ramasamy படம் அவர் வந்து ஒரு எளிமையான வாழ்க்கையை வந்து சொல்லுவார். அதே போல் அந்த உணர்வுகளை வந்து ரொம்ப மனசை தொடுற மாதிரி வந்து அவர் காட்சிப்படுத்துறதுல seenu ramasamy ஒரு தனி ஒரு படைப்பாளி. அதை வந்து நம்ம ஒத்துக்கணும் முதல்ல. இந்த kozhipannai செல்லத்துறையிலையும் வந்து அப்படி மனித உணர்வுகளை தான் அவர் அதிகமாக படம் பிடிச்சிருக்காரு. அது எப்படி இருக்குன்னா, இந்த காலத்தில் வந்து அந்த மனித உறவுகளுக்கே வந்து அர்த்தம் இல்லாத மாதிரியான ஒரு சூழல் வந்துருச்சு.
சிதறுண்ட மனங்கள்னு சொல்கிறாங்க, ஏன்னா டிஸ்ட்ராக்டட் மைண்ட்ஸ் மாதிரி.
அது ஒன்று. ஆமாம், அந்த மாதிரி ஒரு சூழலுக்கு நடுவில் உண்மையான ஒரு அண்ணன் தங்கச்சி பாசம், உண்மையிலே ஒரு பொண்ணு இன்னொருத்த பையன் மேலே வச்சிருக்கிற அந்த நேசம், அதே போல் பெத்த பையனே வந்து இந்த காலத்தில் அப்பாவை வந்து எவ்வளோ முடியுமோ அவ்வளோ தூரம் அவமானப்படுத்துகிற காட்சிகளை பார்க்குறோம். ஆனால் தனக்கு தன்னையும் தங்கையும் வளர்த்த ஒரு மனிதருக்கு எப்படிப்பட்ட மரியாதையை கொடுக்கணும் அப்படிங்க இதெல்லாம் வந்து பார்க்கும்போது வந்து வாழ்க்கை மேலே ஒரு நம்பிக்கை இருக்குது. அதை கொடுக்கறது தான் வந்து seenu ramasamy படங்களை நம்ம அதிகமாக பார்ப்போம். அப்படி ஒரு படம் தான் இதுவும். நான் இதுக்கு முன்னே வெளியான எல்லா அவரோட கூடல் நகர் படத்துலேருந்து நான் பார்க்குறேன், எல்லாத்துலேயுமே வந்து அந்த பாசிட்டிவ் எனர்ஜிங்கிறது கண்டிப்பாக இருக்கும்.
இன்னொன்று, அந்த படத்தில் வர கதாபாத்திரங்கள் எல்லாமே நம்ம யாரோ ஏதோ ஒரு நம்பிக்கையை அவங்க விதைக்கிறவங்களா இருக்காங்க.
ஆமாம், நிச்சயமாக படத்தில் ஒவ்வொரு கதாபாத்திரமும் அந்த நம்பிக்கை தர்ற மாதிரி தான் அவர் அமைச்சிருக்காரு. குறிப்பாக இந்த படத்தோட ஹீரோ ஏகன் அப்படின்னு பார்த்தா புது நடிகர்.
ஆமாம், ஏற்கனவே நடிச்சிருக்காரு சின்ன சின்ன கதாபாத்திரங்கள்ல, படங்கள்ல இல்லை, வெப் சீரிஸ்ல நடிச்சிருக்காரு.
மேபி அவர் ஒரு முழு படம், ஒரு பெரிய படத்துக்கு முழுசாக ஒரு நாயகனாக வந்து நடிச்சிருக்காரு.
எளிமையான ஒரு உருவம் தான், எளிமையான ஒரு பையன். இந்த கதைக்கு என்ன வேணுமோ அதை வந்து கரெக்டாக செஞ்சுருக்கிறதா நான் பார்க்குறேன். அவர் வந்து அழகாக இருக்காரா இல்லையா, சினிமாட்டிக்காக ஃபைட் பண்ணுறாரா, டான்ஸ் போடுறாரா, அதெல்லாம் எதுவுமே வந்து
கோழிக்கடையில் வேலை பார்க்குறவர் அஜித் குமாரா நம்ம எடுத்துகிட்டு வர முடியாது.
முடியாது.
ஒரு
கோழிக்கறி கடையில் வேலை பார்க்குற ஒருத்தர் தான் அந்த செல்லத்துரை, கரெக்டாக இருக்கார்.
ஆமாம், அந்த கதாபாத்திரத்துக்கு அவர் சரியா இருக்காரு.
அதே போல் ஆரம்பத்தில் வந்து அவர் கொஞ்சம் நடிப்பு அவர் திணற மாதிரி தெரிஞ்சாலும் இடைவேளைக்கு பின்ன வந்து அவரும் வந்து படத்தை தாங்கி நிற்கிறார், நம்மளை வந்து ஹோல்டு பண்ணுறார், நம்மளை படத்தை பார்க்க வைக்கிறார். அது பெரிய சக்ஸஸ் இல்லையா? ஒரு புதுமுக நடிகராக இருந்து நல்லா பண்ணியிருக்காரு. அதே போல் ரெண்டு பெண்களை வந்து நடிக்க வச்சுருக்காங்க, ரெண்டும் புதுமுகங்கள் தான். ரெண்டு பேருமே வந்து சிறப்பாக பண்ணியிருக்காங்க. அதுலேயும் அந்த தங்கச்சி பாத்திரத்தில் வருது அந்த பொண்ணு வந்து ரொம்ப சிறப்பாக வந்து பண்ணியிருந்தது.
யதார்த்தமாக இருக்கு அவங்க பேசுறது எல்லாம்.
அந்த இவரோட காதலியாக வர்ற பொண்ணு, அந்த பொண்ணை ரொம்ப நல்லா நடிச்சிருந்தாங்க. இதில் யோகி பாபு வந்து நம்ம குறிப்பிட்டு சொல்லணும்.
பெரியப்பா
ரொம்ப ஒரு காமெடின்னு இல்லை, ரொம்ப நெகிழ்ச்சியான ஒரு பாத்திரம் நல்லா பண்ணியிருக்காரு யோகி பாபு வந்து. வெறும் காமெடியை மட்டுமே வந்து நம்ம ஆமாம் பார்க்க முடியாது.
காமெடியே இல்லை அதில், காமெடி இருக்கு, ஆனால் ஒரு குணச்சித்திரமான ஒரு இதுதான்.
அது அவருக்கே உரிய அந்த இதில் அவர் பேசுகிறாரு.
ஆமாம்,
ஆனால் அந்த பாசத்தை காட்டுகிற காட்சிகள் எல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த சினிமாத்தனம் இல்லாத ஒரு யதார்த்தமான நடிப்பை வந்து பார்க்க முடிஞ்சது. இந்த படத்தில் ரொம்ப நிறைவான ஒரு பாத்திரம் வந்து யோகி பாபு தான்.
கதாபாத்திரம். அந்த கட்ட யூடியூபர் ஒருத்தர் நடிச்சிருக்காரு.
சின்ன பையன் இவராக வர்றாரு, அவரும் நல்லா பண்ணியிருக்காரு. அது பொதுவாக seenu ramasamy அவர் படத்தில் இந்த தீப்பெட்டி கணேசன் ஒரு நடிகரை பயன்படுத்துவார். மேற்கு தொடர்ச்சி மலையில் கூட அவர் நடிச்சிருப்பார். அந்த மாதிரி வந்து இந்த படத்தில் ஒரு கேரக்டரை கொண்டு வந்திருக்கார்.
ரேணிகுண்டான்னு ஒரு படத்தில் அவங்க அறிமுகமானார் தீப்பெட்டி கணேசன்.
ஆமாம் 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 ஆமாம். பட் நல்ல, அது ஒரு நல்ல பாத்திரம், கவனிக்க வைக்கிற ஒரு பாத்திரமாக பண்ணி
அந்த தேனி மாவட்டத்தோட அந்த பசுமையான சூழல், அந்த கிராம வாழ்க்கை, அது எல்லாம் ரொம்ப ப்ளசண்ட்டாக இருக்குது படத்தில்.
படம் பார்க்கவே வந்து நல்லா இருக்குங்க. நல்ல இந்த அந்த வராக நதிக்கு ஒரு நன்றி சொல்லிட்டு போது பாருங்க, அதெல்லாம் வந்து ரொம்ப உயிர்ப்பான ஒரு காட்சி. அப்புறம் அந்த தண்ணியை காட்டுற விதம் இருக்கு பாருங்க.
அழகாக காட்டுறாங்க, பேசுறது மாதிரி இருக்கு,
இப்பெல்லாம் ஆமாம், ஒரு சர்வதேச அளவில் இந்தியாவை பற்றி ஒருத்தர் பேசுகிறாங்க. இந்தியாவில் எங்கேயாவது தண்ணி நீர்நிலை இருந்து அந்த நீர்நிலையிலிருந்து ஒரு கை தண்ணி எடுத்து அள்ளி குடிக்கலாம் அப்படின்ற ஒரு நம்பிக்கை போய் வந்து பல காலம் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. இந்தியாவில் நீர்நிலைகள் அவ்வளோ மோசமாக தான் நம்ம வந்து வச்சுருக்கோம். இந்த படத்தில் பார்க்கும்போது எனக்கு ரொம்ப ஆசையாக இருந்தது.
அள்ளி குடிக்கலாம் அப்படின்னு.
தண்ணி, சுத்தமான தண்ணி ஓடுற ஆறு, சுத்தமான கண்ணாடி மாதிரி தண்ணி தேங்கி இருக்கிற குளம், இதெல்லாம் பார்க்குறதே ஆச்சரியமாக இருக்குது.
இல்லை இந்த விஷுவலே பார்த்தீங்கன்னா ஒரு நீர்நிலை, அப்புறம் பசுமையான வயல்கள், அந்த தூரத்தில் வந்து மலை, வானம், ஒரு இயற்கையோட அந்த இது
விளைஞ்சு நிற்கிற அந்த சோள கதிர், ஒரு பெரிய பங்களா கட்டி பெரிய வீடை வச்சு அப்படி இல்லாமல் நதி ஓடுது, அந்த கரையிலேயே ஒரு சின்ன ஒரு ஓட்டு வீடு, சுற்றிலையும் வந்து ஒரு சின்ன கார்டன் மாதிரி, இன்னொன்று அது செட்டு மாதிரியே தெரியாது. பார்த்தீங்கன்னா நல்ல இயல்பான ஒரு வீடாக தான் இருக்கும். அதெல்லாம் ஒரு ரசனை. அது அதை வந்து seenu ramasamy ரொம்ப நல்லா பண்ணியிருக்காரு. இன்னொன்று, seenu ramasamy காட்டுகிற உலகம் இருக்க, அது வந்து ரொம்ப நம்பிக்கை தருகிற உலகம். ஏன்னா எப்பயும் வெட்டுறது, குத்துறது, இல்லை வெறி பிடிச்ச மாதிரி பண்ணுறது, இது இல்லாமல் அவர் படங்களில் வர்றவங்கெல்லாம் பாருங்கள், ஒரு எழுத்தாளராக, பத்திரிகையாளராக, நூலகராக, அல்லது நல்ல ஒரு தலைமை ஆசிரியராக.
வெறுப்புணர்வு, சூழ்ச்சி, நெகிழ வைக்கிறவங்களா. இப்போ அதுலேயே பாருங்க, திருநங்கைகளுக்கு ஆதரவான ஒரு இதை வந்து பாடலே வந்துட்டு.
ஆமாம், ஒரு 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 நல்ல தலைமை ஆசிரியராக, ஒரு நல்ல அரசியல்வாதியாக இப்படி பல பேரை இயல்பாக காட்டுறாரு. அது வந்து ஒரு நல்ல உணர்வை வந்து நமக்கும் தருது. இதில் இந்த கோழிப்பண்ணை செல்லத்துறையில் மிகப்பெரிய ப்ளஸ் வந்து படத்தோட இசை தான். நான் அந்த படத்தில் இருந்த 3 பாடல்களுமே இன்னொரு முறை கேட்கணுன்ற உணர்வை.
ஒரு 80s அந்த இது இருக்கு. 80ஸ்ல நம்ம ஒரு மாதிரி மெலடியாக கேட்போம்ல.
இல்லை இல்லை இல்லை, அதில் 80s 90s அதெல்லாம் ஒன்றும் இல்லை. ஒரு மெலடி கேட்டால் வந்து மனசை உருக்கணும், அவ்வளோதான். அது எந்த காலத்து பாட்டாக இருந்தால் என்ன. இதில் வந்து அந்த மாதிரி ஒரு மெலடியை வச்சுருக்காரு. அதுலேயும் அந்த காத்திருந்துன்னு ஒரு பாட்டு இருக்குது, அது ரொம்ப நல்லா இருக்குது. இன்னும் கடைசியில் கிளைமேக்ஸுக்கு முன்னே ஒரு பாட்டு வச்சுருப்பார், அது ரொம்ப நெகிழ வச்ச ஒரு பாட்டு. இசை வந்து இந்த படத்துக்கு ஒரு மிகப்பெரிய ப்ளஸ். நானே வந்து அந்த காத்திருந்து பாட்டை கேட்ட பிறகு ரொம்ப நாளைக்கு பிறகு ராஜா சார் பாட்டை கேட்குற மாதிரி ஒரு ஃபீல் வந்துருச்சு. நல்லா இருந்தது.
ரகுநந்தன் இசை.
ரகுநந்தன் இசை, ரகுநந்தன்.
கடைசியாக லப்பர் பந்து, கிரிக்கெட்டை அடிப்படையாக வச்சு எடுக்கப்பட்ட படம், அது எப்படி இருந்தது?
அதாவது அந்த கிரிக்கெட்டை மையப்படுத்தி வர்ற படங்கள் பெரும்பாலும் ஜாதிய உணர்வையோ அல்லது மத உணர்வு அந்த இதை பேஸ் பண்ணி ஒரு படம் பண்ணுவாங்க. நீங்கள் அந்த ப்ளூ ஸ்டார் பார்த்துருப்பீங்க, இல்லை லால் சலாம் பார்த்துருப்பீங்க, அதில் எல்லாமே அந்த மாதிரியான ஒரு இது இருக்குது.
ப்ளூ ஸ்டார்
பட்டு இந்த படம் வந்து அது வேறு ஒரு ஜானரில் அந்த மாதிரியான எந்த இதுவும் இல்லாமல் இந்த படம் வந்திருக்கு. காட்சிகள் நல்ல சுவாரஸ்யமான காட்சிகளை வச்சு எடுத்திருக்காங்க. இந்த படமும் வந்து ஒரு அந்த ஃபீல் குட் மூவி மாதிரி தான் இந்த படமும் வந்திருக்கு. இதுவும் எப்படி போகுன்னு தெரியாது. ஏன்னா நம்ம ஒரு படம் நல்லா இருக்கா இல்லையா அதை மட்டும் தான் நம்ம பேசுகிறோம். அந்த படம் எப்படி போகும் போகாதுங்கிறது ஜனங்க கையில் தான் இருக்குது.
இல்லை, இதுலேயே வந்து attakathi dinesh, harish kalyan உடைய நடிப்பு ரொம்ப நல்லா இதாக இருக்கு.
ஆமாம் ஆமாம், அது தினேஷ் வந்து அதுக்குள்ளே இவ்வளோ வயசாகி போயிட்டாடா அப்படின்னு கேட்குற மாதிரி தான்.
ஆமாம், ஒரு அப்பா மாதிரி கேரக்டரை கொடுத்துட்டாங்க, தாடியோட அது மாதிரியான ஒரு
ஆமாம், அந்த மாதிரி ஒரு தோற்றத்துக்கு வந்துட்டாப்புல. ஆமாம், harish kalyan இயல்பாக நல்ல நடிகர். அவர் அந்த பிக் பாஸ் விடுங்க, அதுக்கப்புறம் அந்த படங்கள்.
கொஞ்சம் புரிஞ்சுக்கிறாரு அந்த இதை, அந்த சூழலை புரிஞ்சு அவர் சினிமாவை நல்லா இது பண்ணுறாரு.
ஆமாம் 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 ஆமாம், நல்லா பண்ணுறாரு. இந்த படத்தில் சிறப்பாக பண்ணியிருக்காரு. இந்த இது வரைக்கும் இந்த வார படங்களில் பார்த்த 3 படமுமே வெவ்வேறு வகை படங்கள். ஏதோ ஒரு வகையில் வந்து நம்ம அந்த படத்தை சப்போர்ட் பண்ணோம் அப்படிங்கிற உணர்வை தந்த படங்கள் தான் அதெல்லாம். எனக்கு குறிப்பாக நந்தனும் சரி, கோழிப்பண்ணை செல்லத்துறையும் சரி, 2 படமுமே நம்ம அது பத்திரிகையாளர்கள் வந்து அதை சப்போர்ட் பண்ணி ஓரளவுக்காவது வந்து திரும்ப நம்ம இந்த மாதிரி படங்களை எடுக்கணுன்ற நம்பிக்கை வந்து அவங்களுக்கு தரணும்.
இப்போ ஒரு விளையாட்டை மையமாக வச்சு வர்ற படங்கள் ரொம்ப குறைவு. முன்னாடி வந்து அஸ்வினின்னு ஒரு படம் வந்தது, ஒரு அஸ்வினி நாச்சப்பாவை பற்றி மௌலி எடுத்திருந்தார், ரொம்ப நல்லா இருக்கும் அந்த படம்.
ஆமாம் ஆமாம், பழைய இது மௌலி எடுக்கிற படம்.
இப்போ வந்து பார்த்தா கிரிக்கெட்டை மையமாக வச்சு எடுக்கிறாங்க. அதுக்கு வந்து தொடங்கினவர் வெங்கட் பிரபு.
ஆமாம், இப்போ சென்னை 28, ஆமாம் சென்னை 28, சென்னை 28ஓட ரெண்டாம் பாகம் நிறைய அவர் தான் அதுக்கு லீடு கொடுத்தாரு. அதுக்கப்புறம் நிறைய படங்கள் அதை பேஸ் பண்ணி வந்துருச்சு. அது ப்ளூ ஸ்டார் நல்ல படம், கொண்டாட வேண்டிய ஒரு படம். அதே போல் தான் இப்போ வந்திருக்கிற இந்த படமும் ரப்பர் பந்தும்.
லப்பர் பந்து.
பார்ப்போம் எப்படி போகுது பாக்ஸ் ஆஃபீஸில்.
நன்றி, வணக்கம்.
வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம OH CINEMA சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.